Seithigalukku Appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். தேசபந்து தென்னகோன் அவர்களுடைய கைது இடம்பெற்றிருக்கின்றது. தேசபந்து தென்னகோனுடைய கைதின் பின்னணியில் பல விடயங்கள் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கைது எதற்காக என்று தேடி பார்க்கின்ற போது அரகல போராட்டம், அதாவது இலங்கை அரசுக்கு எதிராக அன்றைய காலப்பகுதியில் காலிமுகத்திடல் போராட்டத்தில் தாக்குதலை நடத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பான மேலதிக விசாரணைக்காகவே இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கோட்டை நீதவான் நீதிமன்றத்திலே முன்பிணை கோரி விண்ணப்பித்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட சூழ்நிலையில் இவருடைய கைது இடம்பெற்றிருக்கிறது. தேசபந்து தென்னகோன் அவர்கள் இதற்கு முன்னரும் கைது செய்யப்படுவதற்கு ஒரு கொலை குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்படுவதற்கான முயற்சி செய்த போது அவர் தலைமறைவாகியிருந்தார். இப்போது அவர் முன்பிணை கோரிய போது அந்த கைது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. முன்பிணை நிராகரிக்கப்பட்டதனால் அரகலை போராட்டம் என்பது இலங்கையில் இடம்பெற்ற ஆட்சியாளர்களுக்கு எதிராக இடம்பெற்ற மிக பெரும் ஒரு போராட்டம். அதன் விளைவாகத்தான் அன்றைய காலப்பகுதியிலே கோட்டபாய ராஜபக்ச ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டார். இப்போது இருக்கக்கூடிய விடயம், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக அன்று இருந்தவர், போலீஸ் துறையினுடைய முக்கியஸ்தராகவும் இருந்தவர் டிரான் அலஸ். இந்த டிரான் அலசின் பின்னணியில் தான் இவர்கள் இயங்கினார்களா என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகிறது. இரண்டு மாதங்களின் முன்னர் நீதிமன்றத்துக்கு முன்னிலையான பாதாள உலக குழுவினுடைய ஒரு தலைவர் என்று கூறக்கூடிய கரகட்டா அவர்களுடைய கூற்றின்படி இன்னும் பல விடயங்கள், இன்னும் பல உண்மைகள் வெளிவர வேண்டுமாக இருந்தால் அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது டிரான் அலசினுடைய கைது முக்கியமாக நிகழ வேண்டும் என்று கூறப்பட்டது. ஆனால் அவை தொடர்பில் பார்க்கின்ற போது டிரான் அலசினுடைய கைது இடம்பெறுவதற்கு சாத்தியமில்லை. இப்போது இலங்கை அரசு எவ்வாறு இந்த விசாரணைகளை முன்கொண்டு செல்ல போகிறது என்கின்ற சந்தேகம் எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான விசாரணைகள் இடம்பெறுகிறது. அரகல போராட்டத்துக்கு பங்கம் விளைவித்தார்கள், அந்த போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள் என்கின்ற விசாரணையும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகிறது. அன்றைய காலப்பகுதியில் முப்படையின் சக்தி வாய்ந்தவராக இருந்த சவேந்திர சில்வா அவர்கள் அந்த போராட்டத்தை தடுக்க தவறினார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு ஆங்காங்கே முன்வைக்கப்படுகிறது. அப்படியாயின் இப்போது பார்க்கின்ற போது போராட்டக்காரர்களை தாக்குதல் நடத்தினார் என்று தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்படுகிறார். போராட்டக்காரர்களை தடுக்க தவறினார் என்கின்ற குற்றச்சாட்டு சவேந்திர சில்வா மீது இருக்கின்றது. அன்று போலீஸ் துறையின் முக்கிய பொறுப்பில் இருந்தவர் அன்றைய அமைச்சராக இருந்த டிரான் அலஸ். இப்போது பார்க்கின்ற போது தேசபந்து தென்னகோன் தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக நீதிமன்றத்தால் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி பார்க்கின்ற போது டிரான் அலஸ் மீது ஏன் இன்னும் விசாரணை நிகழ்த்தப்படவில்லை அல்லது விசாரணைக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தவில்லை என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம் தென்னிலங்கையில் பேசிக் கொள்கிறார்கள். டிரான் அலசுக்கும் தேசிய மக்கள் சக்தி என்பிபி அல்லது ஜேவிபி மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய டில்வின் சில்வாவுக்கும் இடையில் மிக நெருக்கம் இருப்பதாக, முன்னாள் அமைச்சர்களிலேயே பாதுகாப்போடு வலம் வரக்கூடிய ஒருவராக டிரான் அலஸ் இருக்கின்றார். நீங்கள் தேடி பார்த்தால் தெரியும், அவருக்கான பாதுகாப்பு எதுவும் குறைக்கப்படவில்லை. அப்படி இருக்கின்ற போது தேசபந்து தென்னக்கோனுடைய கைது என்பது பிணையில் முடிவடைய போகின்றதா, அல்லது இது தொடர்பாக இதனோடு தொடர்புபட்டவர்கள் பலர் கைது செய்யப்பட போகிறார்களா? அவ்வாறு கைது செய்யப்பட போவதாக இருந்தால் ஜோன்சன் பெர்னாண்டோ போன்றவர்கள் எல்லாம் அன்று அறகலை போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள், அவர்களும் கைது செய்யப்பட போகிறார்களா? இன்னும் ஒரு கைது படலம் ஆரம்பிக்கப்பட போகிறதா? இந்த கைது படலத்தின் பின்னணியை பார்க்கின்ற போது mahinda ராஜபக்சவின் இல்லம் தேடி மகாநாயக்க தேரர்கள் சென்றதன் பின்னணியில் இது தொடர்ச்சியாக இதனை கைவிட்டு விட்டால் அல்லது mahinda ராஜபக்சவின் யுகம் மீண்டும் ஆரம்பித்து விடும் என்கின்ற ஒரு சந்தேகம் அல்லது அச்சத்தின் அடிப்படையில் அவர்களை அடக்குவதற்கான ஒரு வெள்ளோட்டமாக தேசபந்து தென்னக்கோனுடைய கைது இருக்கின்றதா? இந்த கைதின் பின்னணியில் mahinda ராஜபக்சவின் தரப்புகள், குறிப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு துட்டகைமுனு என்று திஸ்ஸ குட்டியாராச்சி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அப்படி பார்க்கின்ற போது இப்போது இருக்கின்ற நிலைமைகளை எல்லாம் சமாளிப்பதற்கு இன்னும் ஒரு விடயத்தை அரசு கையில் எடுத்திருக்கின்றதா? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு என்ன நடவடிக்கை இப்போது அரசு மேற்கொண்டிருக்கின்றது என்று தெரியாது. அமைச்சர் பிமல் ரட்நாயக்க கூறிக்கொண்டிருக்கின்றார் அசாத் மௌலானாவை அழைத்து வரப்போகிறோம் என்று. ஆனால் அதனோடு தொடர்பாக அரசின் அன்றைய காலப்பகுதியில் இருந்த பல புலனாய்வுத்துறையின் முக்கியஸ்தர்கள் இன்றும் சாதாரணமாக நடமாடுகிறார்கள். ஒரு பிள்ளையானோடும் ஒரு இனிய பாரதியோடும் இந்த விவகாரம் முடிய போகின்றதா? இப்போது அறகலை கைது இடம்பெறுகிறது என்றால் இது mahinda ராஜபக்சவின் எழுச்சியை அல்லது mahinda ராஜபக்ச வேண்டும் என்று கூறுகிறவர்களுக்கு கூறப்படுகின்ற ஒரு கடுமையான செய்தியாக இருக்க போகின்றதா? ஆனாலும் கூட சரி பிழை ஆஹ் விமர்சனங்களுக்கு அப்பால் சவேந்திர சில்வா அன்றைய போராட்டத்தில் ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபாய ராஜபக்சவின் உதவி கேட்ட போதும் கூட அவை தொடர்பில் அவர் கரிசனை செலுத்தவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது. அப்படியாயின் சவேந்திர சில்வா ஆட்சியாளர்களுக்கு எதிராக சதி செய்த குற்றச்சாட்டில் அவரும் கைது செய்யப்பட போகிறார்களா? என்னதான் இடம்பெற போகிறது? இப்போது பார்க்கின்ற போது எல்லாம் கைதுகளாக இருக்கின்றது, ஆனால் நிவாரணங்கள் என்று எதுவும் இல்லாமல் இருக்கின்றது. நீதிமன்றம் தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்கிறது, அரசு தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்கிறதா என்றால் அங்குதான் கேள்வி இருக்கின்றது. இப்போது இடம்பெறுகிற கைதுகள் எல்லாம் பார்க்கின்ற போது ஒரு முறையான காரணங்கள் தேடப்படவில்லை. அதே போன்று வசந்த கர்ணாகொட பதினோரு மாணவர் கடத்தல் தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்ட வசந்த கர்ணாகொடவின் வழக்கு கொழும்பு நீ நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கின்றது. கடற்படையினுடைய ஒரு தளபதியை ஒரு இளைஞன் காணாமல் போனதில் கைது செய்திருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்திலே இப்போது இலங்கை குழப்பத்தில் இருக்கின்றது. ஆட்சியாளர்கள் குழப்பத்தில் இருக்கிறார்களா என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் தான் இருக்கின்றது. அல்லது தேசபந்து தென்னக்கோனை அடுத்து சவேந்திர சில்வாவும் கைது செய்யப்படுவாரா என்கின்ற கேள்வி எல்லோரிடமும் இருக்கின்றது. ஏனென்றால் ஆட்சியாளர்களை தாக்கிய குற்றச்சாட்டில் தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட்டால் அன்றைய ஆட்சியாளர்கள் மீது தாக்குதல் நடத்துகின்ற போது அதனை தடுக்க தவறிய குற்றச்சாட்டு அல்லது ஜனாதிபதி மாளிகை உடைத்ததில் சவேந்திர சில்வா மீது முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டில் சவேந்திர சில்வாவும் கைது செய்யப்படுவாரா?
என்னதான் இடம்பெறப் போகிறது? இந்த அரசு என்ன விடயங்களை கையாளப் போகிறது? அல்லது mahinda ராஜபக்சவுக்கு ஒரு கடுமையான செய்தியை வழங்கி இருக்கின்றதா தேசபந்து தென்னக்கோனுடைய கைது நீதிமன்றத்தினூடாக? எது இடம்பெறப் போகிறது, எவ்வாறு இடம்பெறப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்போது இடம்பெறுகிற கைதுகள் அனைத்தும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லப்படுமா என்கின்ற கேள்விதான் எல்லோரிடமும் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அரகல போராட்டத்தை குழப்பியவர்களில் தேசபந்து தென்னக்கோன் எப்படி நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்பட்டாரோ அதற்கு இணையாக பலர் இருக்கின்றார்கள். ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அன்றைய காலப்பகுதியிலே பலருடைய பெயர்கள் பேசப்பட்டது. பலர் மீது போலீசிலே முறைப்பாடுகளும் இருக்கின்றது. எனவே இவர்களும் கைது செய்யப்படுவார்களா? ஒட்டுமொத்தத்தில் இனிவரப்போகின்ற நாட்கள் ஒரு கைதின் நாட்களாக பார்க்கலாமா? என்னதான் இடம்பெறப் போகிறது? டிரான் அலஸ் மீது எந்த ஒரு கருத்தையும் இந்த அரசு கூற தயங்குவதனுடைய உள்ளக நோக்கம் என்னவாக இருக்கின்றது? அன்று ஒரு வழக்கு இடம்பெற்றது. அதாவது விசா மோசடி தொடர்பான வழக்கில் டிரான் அலஸ் நேரடியாக குற்றம் சாட்டப்பட்டார். அந்த வழக்கு தொடர்பாகத்தான் அன்றைய காலப்பகுதியில் தேர்தல் மேடைகளிலும் பேசப்பட்டது. அந்த வழக்கில் இப்போது இருக்கக்கூடிய என்பிபியினுடைய ஜனாதிபதி வேட்பாளரும் பேசியிருந்தார். அந்த வழக்கு ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன், அதே போன்று ரவுஃப் ஹக்கீம், இன்னும் பலரால் நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டது. பாட்டாளி சம்பிக்க ரணவக்க போன்றவர்கள் எல்லாம் அதில் அந்த வழக்கிலே சென்றிருந்தார்கள். அந்த வழக்கு நீதிமன்றத்திலே ஒரு நல்ல தீர்ப்பும் வழங்கப்பட்டது. இப்படி இருக்கின்ற போது குற்றச்சாட்டுகள் தொடர்பாக பல விடயங்கள் பேசப்படாமல் தவிர்க்கப்படுவதனுடைய பின்னணி என்ன? டிரான் அலஸ் காப்பாற்றப்படுகிறாரா? சவேந்திர சில்வா கைது செய்யப்படுவாரா? விசாரிக்கப்படுவாரா? என்ன இடம்பெறப் போகிறது என்பதை இந்த அரசு தெளிவாக தெளிவுபடுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் தரப்பில் கோரப்படுகிறது. அல்லது தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் தொடர்ச்சியாக சிறையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்பட்டாலும் அவை சாத்தியமா என்கின்ற கேள்வியும் பலரிடம் இருக்கின்றது. இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.